அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய அடுத்த நூத்தி பத்தொன்பது நாட்கள் எப்படி அமைய போகிறது, பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தற்போது சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். அவர் எட்டாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. இந்த வேளையில் வக்ரம் பெற்று எட்டாம் இடத்திற்கு பதிலாக ஆறாம் இடத்தை நோக்கி நகரப் போகிறார். ஆனால் அதே வேளையில் ஏழாம் இடத்தில் தான் சஞ்சரிக்கிறார். எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பை மிக வலுவாக எதிர்கொள்ளக்கூடிய நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் சஞ்சரிக்க போகிறார். குரு வக்ரம் பெற்றாலும் நேர்கதியில் சஞ்சரித்தாலும் குரு is always குரு என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் நிறைவாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணம் என்பது எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றங்களை நிச்சயமாக பெறப்போகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் அர்த்தாஷ்டக சனியும் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். இன்னும் சில மாதங்களில் அவர் பஞ்சமஸ்தானத்தில் நுழைந்து விடுவார். ஆனால் அதே வேளையில் குரு பகவான் அஷ்டமத்தில் நுழைந்து விடுவாருங்க. எனவே இந்த நூத்தி பத்தொன்பது நாட்கள் மிக முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அனைத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்குமே சமமான வாய்ப்பு தான் கிடைக்கும். ஆனால் அதை யார் சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்பதில் தான் இருக்கிறது அவர்களுடைய எதிர்காலம். இந்த வேளையில் குருவினுடைய சுப பார்வை ஜென்மராசி மூன்று மற்றும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் கிடைக்கிறதுங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். குருவின் சுப பார்வை ஜென்மராசியில் பதிவது அனைத்து விதமான தடைகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து நல்ல முன்னேற்றத்தை மிக வலுவாக பெற்றுத் தருவதற்கான யோகத்தை உருவாக்கும். மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் நிச்சயமாக வெற்றி உண்டு. அவர் வக்ரம் பெற்றாலும் நேர்கதியில் சஞ்சரித்தாலும் நிச்சயம் நல்ல நன்மை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தையும் பார்க்கிறாருங்க. எனவே பல வகையில இந்த தருணத்தில் நிறைவான நன்மையை பெறுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்த போகிறோம் என்பதில் தான் இருக்கிறது எதிர்கால வாழ்க்கை. உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு அரசர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அது என்ன போட்டி என்றால், தன்னுடைய அரண்மனை வாயிலில் இருக்கக்கூடிய ஒரு கதவு ஒன்றை தன்னுடைய கரங்களை பயன்படுத்தி தள்ளி திறப்பவர்களுக்கு, வெற்றி பெறுபவர்களுக்கு தனது ராஜ்யத்தில் உள்ள சிறு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கக்கூடிய சிற்றரசர்களாக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. ஆனால் கரங்களை பயன்படுத்தி தள்ளி திறக்க வேண்டிய கதவானது முழுக்க முழுக்க இரும்பால் செய்யப்பட்டது. அதன் எடை மிகுந்ததாக இருக்கும். அவ்வளவு பலம் இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெறலாம் என்பது அனைவருடைய மனதிலும் தோன்றுகிறது. எனவே அந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் மக்கள் அனைவரும் அதில் பங்கேற்பதற்காக ஆர்வத்துடன் வருகின்றனர். அந்த கூட்டத்தை பார்த்தவுடன் மன்னருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தனது ராஜ்யத்தில் இவ்வளவு வலிமை வாய்ந்த மக்கள் இருக்கிறார்களா என்று எண்ணி ஆனந்தம் கொள்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது அனைவரும் இந்த போட்டியில் வெற்றி பெற்று சிற்றரசர்களாக மாற வேண்டும், அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்பதை தெரிவிக்கிறாருங்க. ஆனால் அதே வேளையில் இந்த கூட்டத்தில் யாராவது ஒரு நபராவது தோல்வியடைந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனையாக அவர்களுடைய இரு கைகளும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்டவுடன் போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்று வந்த அனைவருடைய மனதிற்குள்ளும் அச்சம் சூழ்கிறது, குழப்பம் சூழ்கிறது. இந்த போட்டியில் பங்கு பெற்றால் கையை இழந்து விடுவோமோ, எதிர்காலம் என்ன ஆகுமோ என்ற குழப்பத்தில் அனைவருமே பின்வாங்குகின்றனர். அந்த கூட்டத்தில் இருந்து ஒரே ஒரு நபர் மட்டும் முன்னோக்கி செல்கிறார். அவரையும் பலர் தடுக்கின்றனர். ஆனால் யார் தடுத்தாலும் அவர்களுடைய பேச்சை கேட்காமல் அந்த நபர் மட்டும் முன்னோக்கி சென்று தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி அந்த அரண்மனை கதவை திறக்க முயற்சி செய்கிறார். அது எளிதாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவை திறக்க முடியாமல் தடுப்பதற்காக தாழ்பாலோ அல்லது அந்த சைடு ஏதேனும் பலங்களையோ பயன்படுத்தவில்லை, வீரர்களையும் நிறுத்தவில்லை. திறந்தே வைக்கப்பட்டிருந்தது அந்த கதவு. எளிதாக அவருக்கு வெற்றி கிடைத்து சிற்றரசராகவும் மாறிவிடுகிறார். பிற்காலத்தில் பெரிய பேரரசராகவும் மாறுகிறாருங்க. இந்த வாய்ப்பானது அனைவருக்குமே வழங்கப்பட்டது. ஆனால் அதை யார் சரியாக பயன்படுத்தி கொண்டார் என்பதில்தான் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையானது நிர்ணயிக்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதுபோன்றுதான் விருச்சிக ராசிக்காரர்கள் மனதில் எண்ணற்ற திட்டங்களை இதை செய்யலாம் அதை செய்யலாம் என்று வைத்திருந்தாலும் அதை செயல்படுத்த முயற்சி செய்யும் போது இது செய்தால் இவ்வளவு லாஸ் ஆயிருமோ, இவ்வளவு பெரிய நஷ்டம் வந்துருமோ, கடனில் மூழ்கிருவோமோ, இவ்வளவு பிரச்சனை வருமோ என்று எண்ணி அந்த திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்யாமலே அது தோல்வியை அடைந்து விடுகிறது. அதற்கு காரணம் அதீத சிந்தனை, ஓவர் திங்கிங். அதனால் தான் அதிகமான தோல்வியை சந்திக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை தவிர்த்து இந்த தருணத்தில் நூத்தி பத்தொன்பது நாட்கள் ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த தருணத்துல அனைத்து விதமான பணிகளையும் கனக்கச்சிதமாக செய்து முடிக்க முடியும். தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து எதிர்பார்க்கக்கூடிய இலக்கை நிச்சயமாக எட்ட முடியும். குல் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். எதிர்பார்க்கிறபடி திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல், புதிய சொத்துக்கள் வாங்குதல் என அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகவும் அமோகமாக கிடைக்கிறது. தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகும். தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக புதிய ஒப்பந்தங்களும் புதிய ஆர்டர்களும் எதிர்கால நலனை தீர்மானிக்கக்கூடிய வகையில் அமையுங்க. உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளை பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க வக்ரகுரு. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளிலும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் சில நல்ல பொருளாதார ரீதியான வளர்ச்சியை பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களுக்கு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக எதிர்கால வாழ்க்கை மிக சிறப்பானதாக மாறும். அரசியல் சார்ந்த நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் பெண்மணிகளின் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் பல மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை, விளைச்சலையும் வருமானத்தையும் அமோகமாக பெற முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.